அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பரில் பெருக்கல் முறை கொடுத்துருந்தோம். அதாவது தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தொன்று பயன்படுத்தோம்னா இரநூத்தி அறுபத்தேழு, இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதில் ஆறாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஏழு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கா, டூ டிஜிட் பாஸ் ஆயிருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நம்பரை பெருக்கல் முறையில் சொல்லியிருந்தோம். அதாவது தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி இருபத்தாறு, இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தாறு, இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் நூற்றி அறுபத்தேழு, ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நம்ம சொன்னதில் ஒரு சூப்பரான அருமையான ரிசல்ட் வந்திருக்கு பார்த்தீங்களா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். பெருக்கல் முறையில் நானூற்றி எண்பத்தி ரெண்டை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது அறுநூற்றி ஐம்பது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு, அறுநூற்றி ஐம்பது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதிமூணு முந்நூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூறு நோட் பண்ணிக்கிறோம், முந்நூறு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி எழுபத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஐநூற்றி எண்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம், ஐநூற்றி எண்பத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தி மூணு இரநூத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி ரெண்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி ஒன்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி ஒன்பது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஒன்பது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தொன்று எழுநூற்றி முப்பத்தெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம், எழுநூற்றி முப்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொன்று அறுநூற்றி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம், அறுநூற்றி பதினாறு. அடுத்தது எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றம்பது நானூற்றி பதினாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம், நானூற்றி பதினாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம், தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி பதினாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி பதினாறு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி பன்னெண்டு.
அடுத்தது அறுநூற்றி எழுபத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தாறு முந்நூற்றி பதினாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினாலு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பதினாறு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது அறுநூற்றி பதினாறு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினாறு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தாறு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது ஜீரோ இருபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி நாலு தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூத்தாறு. அடுத்தது பார்த்திங்கன்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி மூணு ஐநூற்றம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு ஜீரோ எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி அறுபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபது. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எழுபத்தொம்பது. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எழுபத்தொம்பது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தொம்பது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி எழுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தெட்டு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஏழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தேழு நூற்றி எழுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தி ஏழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி நாலு நாப் தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி நாலு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படியில் பென்னி சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி bhagyathara B T இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பென்னி சார்ட்டுக்கு என்ன பார்த்தோம்னா ஒன்றிலிருந்து ஜீரோ ஒன் நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பென்னி சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து ஏழு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து பதினாலு நாள் ஆச்சு. ஒரு நாள் மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ வந்து பத்தொம்பது நாள் ஆச்சுன்னு ஒரு பதினொன்று நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். மாதத்தில் பதினாலு தாண்டி போயிருக்குது. ரெண்டாம் நம்பர் பி வந்து ஆறு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி வந்து இருபத்தோரு நாள் ஆச்சுன்னு ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் ஏ வந்து நாற்பத்தி நாலு நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னா ஒன்றரை மாதம் ஆயிரும் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் பி வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சுன்னு ரெண்டு நாள் ஆச்சுன்னா முப்பது நாள் ஆயிடும், ஒரு மாதம் ஆயிடுச்சு நண்பா. அடுத்து மூணாம் நம்பர் சி வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் ஏ வந்து இருபத்தாறு ஆச்சு, நாலு ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அடுத்தது நாலாம் நம்பர் பி வந்து நாலு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி வந்து நாலு ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் எப்படி வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு, ஏழு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் சி வந்து அஞ்சு ஆச்சு, ரெண்டு ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஆறாம் நம்பர் ஏ வந்து ஏழு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் சி போர்டு ஏழு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டு அஞ்சு ஆச்சு, ரெண்டு ஆச்சுன்னு ஒரு வாரம் மாதிரி. ஏழாம் நம்பர் பி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் ஏ போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு இருபத்தி பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு ஆச்சு, மாதம் பதினாயிரம். எட்டாம் நம்பர் சி போர்டு ஆறு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு நாற்பத்தாறு நாள் ஆச்சு. அதாவது ஒன்றரை மாதம் தாண்டி போட்டுக்குது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஜீரோ பார்த்தோன்னா பி போர்டு ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோன்னா சி போர்டு மூணு ஆச்சு. இன்றைக்கி ரிசல்ட் ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர், பி போர்டில் ஆறாம் நம்பர், சி போர்டில் ஏழாம் நம்பர், அதாவது நூற்றி அறுபத்தி ஏழு இன்றைக்கான ரிசல்ட். அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க ஏழாம் நம்பர் சி போர்டில் வந்து. இன்றைக்கி பார்த்தோம்னா நூற்றி அறுபத்தி ஏழாம் நம்பர் மறுபடியும் சி போர்டில் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு இதுக்கு முன்னாடி ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், அதாவது ஆறுநூற்றி எழுபத்தேழு ஆறு ஏழு பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் வந்திருக்கு. ஏழாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி பதினாறு ஏழு ஆறு ஏசி போர்டில் வந்திருக்கு. இதில் ஆறு ஏழுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. கொடுத்த நம்பரை தான் திரும்ப திரும்ப கொடுத்துருக்காங்க. அடுத்து பதினாறு ஏற்கனவே வந்த நம்பர் இங்கே பாருங்கள், அறுநூற்றி பதினாறு ஆறாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தொன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பென்னி சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், சரிங்களா. அடுத்தது பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது, மூணாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.